புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அழகான லொக்கேஷன், அழகான இமேஜ், அழகான அருமையாக இருக்கிறது. மக்கள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க மக்களே, சப்ஸ்கிரைபிங் பண்ணுங்க மக்களே. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இது வரைக்கும் லைக் பண்ணவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு வந்து இன்னும் போக போக இதற்கு செல்போனில் இருப்பதால், இது எடுப்பதால் இது கொஞ்சம் ரொம்ப சூடாகி போய் விடுகிறது. அதனால் நீங்கள் மன்னிக்கவும். முடிஞ்ச அளவுக்கு நான் இதிலே கொஞ்சம் செஞ்சு செஞ்சு அதுக்கப்புறம் தான் நம்ம ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி மக்களுக்கு இன்னும் அழகழகான லொக்கேஷன் கொடுக்கணும். பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். என்னால் முடிஞ்சது என்னால் முடிஞ்சது உங்களுக்கு. நீங்கள் எப்போ போர் அடிக்குதோ கொஞ்சம் அழகாக பாருங்க, பார்த்து இதுக்கு லைக் பண்ணுங்க. அழகான இமேஜ் பிடிச்சிருந்தா இன்னும் டக்கராக இங்கே கொஞ்சம் ஏதோ ஒரு இது நடக்குது, தப்பு தப்பாக நடக்குது. அதனால் கொஞ்சம் நம்ம அதெல்லாம் சரி பண்ணணும். அதனால தான் இது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறேன். எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பாருங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள். யாரும் நமக்கு வந்து எதிரியும் ஒன்றும் கிடையாது. எல்லோரும் வந்து இந்த யூடியூப்புக்குள்ளே வரணும்னு தான் பார்க்குறேன். எல்லோரும் ரசிக்கட்டும், ரசித்து பார்க்கட்டும். இது என்ன கொஞ்சம் நேரம் சின்ன சின்ன வீடியோவாக போட்டால் தான் போர் அடிக்காது. நீங்கள் பார்க்க பார்க்க அது ஒரு இன்ட்ரெஸ்டாக இன்ட்ரெஸ்டாகிடும். இது ஒரு நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டுன்றதுல இதெல்லாம் வந்து இன்னும் டெக்னாலஜியெல்லாம் நிறைய இருக்குது. இது நம்மளால் முடிஞ்ச டெக்னாலஜி பண்ணின்னுக்கிறேன். அதனால் யாரும் தப்பாக நினைக்காதீங்க. புரட்சி தலைவருக்கு வந்து இதுதான் நம்மளால் முடிஞ்சது செஞ்சுன்னுக்கிறேன் நான். எல்லோரும் நன்றி.